புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.
சிவகங்கை நகர் காவலர் குடியிருப்பு பகுதி பக்கத்தில் வசித்து வரக்கூடிய பாஜக நகர வர்த்தக பிரிவு தலைவரான சதீஷ் வாரச்சந்தை பக்கத்தில் இருசக்கர வாகனம் பழுது நீக்கும் கடையை நடத்திட்டு இருக்கக்கூடிய நிலைமையில கடந்த வியாழக்கிழமை இரவு தன்னுடைய நண்பருடன் கடையில் அமர்ந்து பேசிக்கிட்டு இருக்கும் போதே வெட்டி கொல்லப்பட்ட அதிர்ச்சிகரமான சம்பவத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
பாஜக சிவகங்கை நகர வர்த்தக பிரிவு தலைவராக பொறுப்பு வகித்து வந்த சதீஷ் சிவகங்கை காவலர் குடியிருப்பு எதிரே வாகன பழுது நீக்கும் கடையையும் நடத்தி வந்துள்ளார். இந்நிலையில் எப்பொழுதும் போல கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு இரவு தனது கடையில் நண்பர்களுடன் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது அவர்களுக்குள் வாக்குவாதம் ஏற்பட்ட பொழுது அவர்கள் சதீஷ்குமாரை தாக்கியுள்ளனர். அதில் கடுமையாக காயமடைந்த சதீஷை அங்கிருந்தவர்கள் மீட்டு சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். ஆனால் அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் வரும் வழியிலேயே உயிரிழந்ததாக தெரிவித்தனர். இதையடுத்து தகவல் அறிந்து வந்த சிவகங்கை நகர காவல் நிலைய போலீசார் இது குறித்து வழக்கு பதிவு செய்து தாக்குதலில் ஈடுபட்டவர்களை தேடி வந்தனர். அப்போது இந்த சம்பவத்தில் தொடர்புடைய செந்தமிழ்ச்செல்வன், ஆனந்த், அன்பரசன், வாண்டு, கண்ணன், பூபதி, விஸ்வா ஆகிய ஏழு பேரை சிவகங்கை நகர காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் அன்னராஜ் கைது செய்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் மது போதையில் ஏற்பட்ட தகராறில் அவர் அடித்து கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதையடுத்து அவர்கள் ஏழு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்த சம்பவம் சிவகங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
இந்த இந்த குற்றங்கள் இது காலம் தொட்டு தொன்று தொட்டு இது வந்து குற்றச் செயல்கள்ன்றது ந நடந்து வந்திருக்கு. இப்போ முதல் முதல்ல சட்ட சட்டம் வந்து உருவாகின காலங்கள் காலகட்டத்துக்கு முன்னாடி, அதாவது எழுத்து ரீதியாக இந்த மாதிரி புக்கு புக்காக வந்ததுக்கு முன்னாடி கூட சட்டங்களுக்கு குற்றச் செயல்களுக்கு தான் முதல் முதல்ல தண்டனைகள் வந்து மூலமாக தான் சட்டங்கள் வந்து வரப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த குற்றச்செயல் பழம் தொன்று தொட்டு இருக்கக்கூடிய இந்த குற்றச்செயல்களை இன்னைக்கு இன்னைக்கு டேட்டில் வந்து சட்டம் அப்ரோச் பண்ணுற மெத்தடாலஜின்றது ரொம்ப ஜனநாயகபூர்வமாக ஒரு மனிதநேயத்தோட ஒரு குற்றவாளியை கூட அணுகணும். அவங்களுக்கு ஒரு சில ரீதியான உரிமைகள் இருக்குது. அவங்கள ஹேண்டில் கையாளும் போது காவல்துறையினர் வந்து இதை இதை செய்யணும், நீதிமன்றங்கள் இந்தந்த விஷயங்களை வந்து பார்க்கணும்னு சொல்லி நிறைய கட்டுப்பாடுகள் வந்து இருக்குது. நிறைய அது அது வந்து மனிதன் வள வள மனிதன் மனிதனோட சமூகம் வளர்றப்ப இந்த சட்டங்களும் சேர்ந்து மாறிடுது. நம்ம இது எல்லா குற்றங்களையும் கட்டுப்படுத்து கட்டுப்படுத்தி முழுமையாக ஒழிக்க முடியும்னா அது மனுஷன் இருக்க வரைக்கும் அதுக்கு பாசிபிள் இல்லை. ஏன்னா மனுஷன் ஒரு ஒன்று மட்டும்தான், ஒருத்தன் மட்டும்தான் சிந்திக்கக்கூடியவன். இன்னொரு மனிதனுக்காக அன்பையும் செலுத்த முடியும், வெறுப்பையும் உமிழ முடியும். அந்த மாதிரி ஒரு உயிரினம் வந்து மனித உயிரினம் மட்டும்தான். அப்படி மனிதனால சிந்திக்க முடிகிற வரைக்கும் குற்றச் செயல்களையும் தவிர்க்க முடியாது, முன்ன பின்ன நடக்கும். ஆனால் விழிப்புணர்வு அப்படிங்கிறத இன்னும் அதிகமாக நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும். குற்ற செயலோட தாக்கத்தையும் அதோட வீரியத்தையும் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அரசால முடியும். ரொம்ப மோசமாக ஒரு குற்றச்செயலுக்கு வந்து ஒன்றுமே இல்லாத தப்புக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுக்கறதோ இல்லை மிகப்பெரிய ஒரு குற்றச்செயலை கண்டுக்காம விட்டுறதோ ரெண்டுமே ரொம்ப தப்பான சட்டம் தான். அப்படி இருக்கிறப்போ சட்டங்கள் ரொம்ப வலுவானதாக இருந்து அதை செயல்படுத்தும் முறை வலுவானதாக மாறுறப்ப மட்டும்தான் குற்றங்களை கம்மிப்படுத்த முடியும்.
குற்றங்களுக்கு மட்டும் போலீசார் மட்டுமல்ல, யார் நினைச்சாலும் கடிவாளமே போட முடியாது அப்படிங்கிறதே இந்த சம்பவங்கள் நமக்கு உணர்த்திட்டு இருக்கு. அதுலேயும் சமீப காலங்களாக அதிகரித்து வரக்கூடிய குடும்ப விவகாரங்கள் சார்ந்த குற்றச்சம்பவங்களுக்கு முடிவு கட்டும் விதமாக விழிப்புணர்வு முகாம்கள், குடும்ப நிகழ்ச்சிகளை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும் அரசும் முன்னெடுக்கணும் அப்படிங்கிறதான் பலருடைய வேண்டுகோளாக இருக்கு.
கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.